ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, சக்தி வாய்ந்த வேலை உடனே உன்னுடைய கரங்களால் நான் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து தொட செய்திருக்கின்றேன். நீ இது நாள் வரை எதிர்பார்த்த அனைத்து மகிழ்ச்சிகளும் உன்னை தேடி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த வேலை உன்னை தேடி அனுப்பியும் வைத்தேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சில பிரச்சனைகளை வேரோடு அழிக்க இந்த வேலை உன்னை தேடி அனுப்பியும் வைத்தேன். இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மனவேதனையை அதிகமாக அடைந்திருந்த பொழுதிலும் இந்த முருகன் வந்து உனக்கு துணை நின்று உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி விடுவான் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் ஆழமாக புதைந்திருந்த காரணத்தினால் உன்னுடைய பிரச்சனைகளை வேரோடு அழிக்க வேண்டும் என்று வேலை அனுப்பி வைத்தேன். அந்த வேலை இன்றைய தினத்தில் நீ தொட்டதன் காரணமாக பேரதிர்ஷ்டம் உன்னுடைய வாழ்வை வந்து சேரக்கூடிய நேரம் இது. நல்ல செய்திகள் பல ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்வை வந்து அடைந்து கொண்டே இருக்கும். விழுந்தால் விழுந்த இடத்தில் நீ எப்பொழுதும் இருந்துவிடவில்லை, மீண்டும் அதே இடத்தில் எழுந்து நின்றிருக்கின்றாய். சாதனைகள் எத்தனையோ புரிய வேண்டும் என்று முயற்சிகள் பல மேற்கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அடிப்படை அமைதியாவது கிடைக்க வேண்டும் என்று போராடினாய். என் அன்பு குழந்தையே, மன அமைதியை கெடுக்கக்கூடிய எந்த விஷயத்திலும் எப்பொழுதும் ஈடுபடாதே. மன அமைதியை எந்த விஷயமெல்லாம் பறிக்கின்றதோ அந்த விஷயத்தை எப்பொழுதும் மனதிற்குள் நுழையவும் விடாதே. உன் மனதிற்கு எந்த விஷயங்கள் அமைதியை கொடுக்குமோ அதை பற்றி மட்டும் சிந்தனை செய். நீ தவறு எதுவும் செய்து விடவில்லை. உன்னுடைய தன்மானத்தை சிலர் சீண்டி பார்த்து இருக்கின்றார்கள். எவரையும் எங்கேயும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் இருக்க வேண்டும். நீதியும் நேர்மையும் நியாயமும் எங்கே இருக்கின்றதோ அங்கே தைரியம் தானாக பிறந்தெழக்கூடியது. உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்காவிட்டால் நான் உன்னுடன் இருப்பதற்கு அர்த்தம் இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நல்ல மாற்றங்களுடன் நான் மாற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ நினைக்கும் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நான் பெற்று தருவேன். யாருக்கும் எளிதில் கிடைக்காத அதிர்ஷ்டமெல்லாம் உனக்கு இனி கிடைத்தே தீரும். உன் மதிப்பு தெரியாமல் போன இடத்தில் எல்லாம் உன்னுடைய மதிப்பு பல மடங்கு கூடும். எண்ணத்தில் நீ உயர்ந்திருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் உயரும். உன்னுடைய உடலில் பலமும் மனதில் பலமும் பெற்று உன்னுடைய உழைப்பிற்கேற்ற சரியான கூலி உனக்கு பலனாக கிடைக்கும்படி நான் செய்வேன். எந்த இடத்தில் நீ இருந்தாலும் அந்த இடத்தில் தனித்துவமாக தெரியும்படி நான் உனக்கான தனி மதிப்பையும் பெற்று தருவேன். தானாகவே இனி நீ எழுந்து விடுவாய். உனக்காக யோசிக்க நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் அக்கறை கொள்ள, உன்னை வாழ்வில் முன்னேற்றிவிட.
உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. அத்தனையையும் விரைவிலேயே நிறைவேற்றியும் தருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.